குடும்ப நாடகம். அவங்க அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு அறிவுறுத்த வராங்க. இவங்க சொல்ல வந்த விஷயம் என்னவென்று தெரிஞ்சுக்க நாடகத்தை துவங்கலாமா?
துவங்கலாம்.
முதல் காட்சி ஒரு வீட்டின் வரவேற்பு அறையில் தொடங்குகிறது. வலைக்குள் துளைத்த முகங்கள்.
போட்டோ எடுறான்.
ஹேமா, டார்லிங் ஹேமா, ஒரு காஃபி. அடியே, காஃபி கேட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? அதையே தட்டிட்டு உட்கார்ந்திருக்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஃபேஸ்புக்ல நேத்து அப்லோட் பண்ண என்னோட போட்டோக்கு எவ்வளவு லைக்ஸ் வந்திருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒன் ஃபிஃப்டி லைக்ஸ் வந்திருக்குதுங்க.
லைக்கா? லைக்குனா
லைக்னா லைக் தான்.
லைக்குனா லைக்னு டிவி சீரியல் மாதிரி இழுத்துட்டு இருக்க. லைக் என்ன அர்த்தம் தெரியுமா?
லைக்னா தமிழ்ல விருப்பம்னு அர்த்தம்.
அடி பாவி, விருப்பம் உன்னை இவ்ளோ பேர் விரும்புறான்னு என்கிட்டயே சொல்றியா நீ?
ஆமா, உங்க போட்டோ ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணா உங்க அக்கா தங்கச்சி தவிர யாரும் லைக் போட மாட்டாங்க. நீங்க வந்து பேசுறீங்களா?
ஆமா, ரொம்ப அவசியம் எனக்கு. ஆமா, நேத்து எங்க அம்மா அப்பா வந்தாங்களே, அவங்கள என்னாவது கவனிச்சியா இல்ல இதே வச்சு தட்டிட்டு உட்காந்துருக்கியா நாள் முழுக்க?
அதெல்லாம் கவனிச்சோம் கவனிச்சோம்.
தேங்க்ஸ்மா.
ஐயோ அத்தை, ரொம்ப thanks அத்தை. நான் என்னோட ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் செக் பண்றேன்.
அம்மா,
என்னடாமா?
என்னோட டேப்ல கேமே டவுன்லோட் ஆக மாட்டேங்குதுமா, செக் பண்ணுங்க.
அட நீயுமாடா.
ஏப்பா, இது என்ன இது? ஏதோ சிலேட்டு பலகை மாதிரி கையில வச்சுக்கிட்டு எதையோ உருட்டிக்கிட்டு இருக்கான். படமெல்லாம் வேற தெரியுது.
போட்டோ எடு.
இதே மாதிரி ஒண்ணு நேத்து நம்ம அடுப்பாங்கரையில கூட பார்த்தோம்டா. நான் ஏதோ காய்கறி வெட்டுற பலகைன்னு நினைச்சேன். இப்ப பார்த்தா படமெல்லாம் தெரியுது.
அம்மா, அதாம்மா டேப்லெட்டு. நல்ல வேலை, அதை தான் யூடியூப்ல பார்த்து பார்த்து இவ எனக்கு சமைச்சு தொலைக்கிறா. அதுல காய்கறியை வச்சு நறுக்கிருந்தீங்க, உங்களையே நறுக்கி ரெண்டு நாள் ஊருக்கு அனுப்பிச்சிருப்பாவ.
என்னது டேப்லெட்டா? என்ன யாருக்கு உடம்பு சரியில்லை? என்ன டாக்டர் வந்து பார்த்தாரா? மாத்திரை யாருக்கு கொடுத்துருக்காங்க?
பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க.
ஆ.
இதோ நம்ம க- பேர புள்ள வச்சிருக்கானே கையில, இதுக்கு பேரு தாங்க டேப்லெட்டு.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா, செலட்டு பலகை வச்சுக்கிட்டு அதுல படமெல்லாம் காட்டுறாங்க.
ஆ ஓ தெரியுதா?
இதத்தான் டேப்லெட்டுங்கிறான்.
அப்படியா? டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை சாப்பிட்டா உடம்பா சரியாகும். இதை வச்சுக்கிட்டு பெரிய குடும்பத்துல பெரிய தொல்லைதான். ம், காலம் கெட்டு போச்சு.
அப்பா அப்பா
சொல்லுமா கண்ணு, என்ன வேணும்?
அப்பா, இந்த நெட்டு ரொம்ப ஸ்லோவா வேலை செய்யுதுப்பா. இதை ஃபோர் ஜி கொஞ்சம் மாத்தி விடுங்களேன்ப்பா. அப்படியே என் ஃபோனே கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருங்கப்பா.
ஏமா போன வாரம் தான் இருநூறு ரியாலுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன்.
என்னது வெறும் இரநூறு ரியால் தான் பண்ணீங்களா? அதை வச்சு நான் என்ன செய்யறது? டாக்கிங்கே எனக்கு பத்தாது, அப்ப சேட்டிங் என்னப்பா பண்றது?
இது வேறயா?
ஒரு ஐநூறு ரியாலுக்கு பண்ணி விடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா.
சரி விடு, பண்ணி தொலைக்கிறேன்.
அப்படியே த்ரீ ஜியையும் கொஞ்சம் ஃபோர் ஜியா மாத்தி விடுங்க டாடி, ப்ளீஸ் டாடி.
சரி சரி போ.
என்னது காந்திஜி நேருஜி கேள்விப்பட்டிருக்கோம், இதென்ன த்ரீ ஜி ஃபோர் ஜி நம்பருக்கெல்லாமா மரியாதை? என்னப்பா இது இந்த காலத்துல?
அம்மா, என்னோட டேப்ல சார்ஜ் தீர்ந்து போச்சுமா, உங்க ஃபோன் கொடுங்கம்மா.
ஏன்பா தம்பி கொஞ்சம் பந்து நின்று விளையாடக்கூடாதா? நீ வெளியில போய் சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு போலாம், எத்தனை பேரை பழகலாம், எவ்வளவு வெளியில போனா எவ்வளவு உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும், அதெல்லாம் செய்யுங்க. அதை விட்டுட்டு எதையோ நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்களே.
டேய் டேய் தயவு செஞ்சு வெளியில போகாதடா. நீ வெளியில போனா எல்லார்கிட்டயும் வம்பிழுத்துட்டு வருவ.
பாரு பாருங்க பாருங்க.
அப்புறம் ஃபேஸ்புக்ல எனக்கு லைக்ஸ் வராது, வாட்ஸ்அப்ல கம்ப்ளைண்டா வரும்.
அது சரி அது சரி.
என்னால சமாளிக்கவே முடியாதுடா. நீ இங்கேயே விளையாடுறா செல்லம், ப்ளீஸ்டா.
ம்
என் பொண்டாட்டி எதுக்கெல்லாம் கவலைப்படுறான்னு பாருங்க.
அடுத்த காட்சி சில தினங்களுக்கு பிறகு சாப்பாட்டு அறையில் தொடர்கிறது.
என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஒருத்தரும் வரலையா சாப்பிடறதுக்கு?
ஆமா ஆமா, நானும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், ஒருத்தர் காதுலயும் விழவே மாட்டேங்குதே.
ஆமா, வயசானாதான் காதுல விழாது. இவங்க காதுல வேற ரெண்டு அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படி காதுல விழும்? கூப்பிடுங்க.
எங்க நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்கீங்க, அவங்களையெல்லாம் காணோம்.
நானும் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன்பா, யாருமே சாப்பிட வர மாட்டேங்கிறாங்கப்பா. எதையோ வச்சு நோண்டிக்கிட்டே இருக்குங்க பொழுது அன்னைக்கும்.
நீங்க அப்படி கூப்பிட்டாலாம் அவங்க வரமாட்டாங்கம்மா. இருங்க, வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜை தட்டுறேன்.
இப்போ எதுக்கு என்னை வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டு கூப்பிட்டீங்க? ஃபேஸ்புக்ல நான் எவ்வளோ பிஸியா இருந்தேன் தெரியுமா?
அடியே, டின்னருக்கு வந்து எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம், வந்து பரிமாறணும்னு இல்லாம ஃபேஸ்புக்லயே பேச வச்சுட்டு உட்கார்ந்துருக்க.
அப்பா, இப்ப எதுக்கு எனக்கு மெசேஜ் பண்ணீங்க? இந்த வைஃபை அடிக்கடி தொல்லை பண்ணுது.
டேய், ஒய்ஃபைனாலும் தகராறு தான்டா, ஒய்ஃப்னாலும் தகராறு தான்டா.
உங்களுக்கு என்னைய வம்பிழுக்கலன்னா நிம்மதியாவே இருக்காதே.
அப்பா, எதுக்குப்பா இப்ப மெசேஜ் பண்ணி என்னை கூப்பிட்டுட்டே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க?
ஏமா, அது என்ன, அது கையில எதையோ ஒண்ண வச்சுக்கிட்டு வெத்தலையில சுண்ணாம்பு தடவுற மாதிரி டையே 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 சத்தம் போட்டுக்கிட்டு என்ன பண்ற?
அதுவா பாட்டி, இது கேண்டி கிரஷ் கேம் பாட்டி. வாங்க ஜாலியா இருக்கு, விளையாடலாமா? உங்களுக்கும் கத்து தரேன் பாட்டி, வாங்க பாட்டி.
எனக்கெல்லாம் வேண்டாமா, உங்களோடலாம் இருந்து ரொம்ப ரொம்ப பட்டுட்டேன். நாளைக்கே நான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன். என்னங்க சொல்லுங்க.
போகலாம், நம்ம அப்படியே நாளைக்கே ஊருக்கு போவோம்.
என்னப்பா ரெண்டு பேரும் வந்து எங்க கூடயே தங்கி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வாரத்திலேயே கிளம்புறேன்றீங்க?
ஆமா, நீங்க தான் எல்லாரும் ஆளுக்கு ஒன்றை கையில வச்சுக்கிட்டு அதுலயே இப்படி உத்து உத்து பார்த்து முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நாங்க யார்கிட்ட பேசுறது? நாங்க ரெண்டு பேரும் எங்க முகத்தை பார்க்கறது? எங்க வீட்லயே போய் நாங்க ரெண்டு பேரும் எங்க முகத்தை பார்த்துட்டே இருப்போம்.
பாட்டி பாட்டி போகாதீங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. எங்க அம்மா இருக்காளே, இந்த யூடியூப்ல கண்டதையும் பார்த்து சமைச்சு போட்டு கொல்றா எங்களை. நீங்க நல்லா சமைக்கிறீங்களா பாட்டி, எனக்காச்சும் கத்து கொடுங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
பாட்டி பாட்டி போவாதீங்க பாட்டி. தாத்தா எனக்கு வெளியில போய் நிறைய விளையாட்டு சொல்லி கொடுத்துருக்காரு பாட்டி.
பாத்தீங்களா, எல்லா பிள்ளைகளும் ஆசைப்படுது நீங்க இருக்கலான்னு பார்த்தா இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில போய் அவங்க அவங்க எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாதாரணமா அந்த காலத்துல நாங்களும் தான் வாழ்ந்தோமே. குடும்பம்னா என்ன? வீட்டுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் வந்து சேர்ந்தோம்னா ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்க்க பேசி சிரிச்சு குதூகலமா இருந்தாதானே அது குடும்பம். ஆனா இங்க பாத்தீங்களா, என் மருமவ எப்ப பாரு ஏதோ ஒரு பொட்டிய திறந்து வச்சுக்கிட்டு புள்ள குட்டிய புருஷனை பார்த்து விரும்புறேன்னு கூட ஒரு நாள் சொன்னாலான்னு தெரியல. ஏதோ லேக்கம்ல லேக்கு, எனக்கு இத்தனை லேக்கு கிடைச்சது அத்தனை லேக்கு கிடைச்சதுன்னு நாளன்னைக்கு அதே கத்தின்னு கிடக்குறா. சமைய கட்டுக்கு தான் போறாளே, சமைக்கிறாள உப்பு போட்டாளா புளியா போட்டாளா தெரியாது, எதையோ கூட நோண்டி டொயின் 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 இப்படி இல்ல கூத்து நடக்குது. அதத்தான் விடுங்க. என் பேரண்டி அவன் வெளியே போய் தெருவில் ஓடி ஆடி விளாண்டு ஆரோக்கியமா இருப்பான்னு பார்த்தா எப்பா பாரு இவன் அங்க போவாதடா வம்பு, இங்க போவாதடா வம்பு, வீட்டுக்குள்ளேயே குந்திக்கிட்டு இதே உருட்டிக்கிட்டு இரு அப்படின்னு ஏதோ ஒரு பலகைய தேய்ச்சி தேய்ச்சி கை தேஞ்சிதோ பலகை தேஞ்சிதோன்னு கதியா கிடக்குறான்.
கேளு கேளு.
என் புள்ள அவன் ஆஞ்சி ஓஞ்சி வீட்டுக்கு வந்தா காப்பி குடிக்கிறானோ இல்லையா, அவனும் எதுக்குள்ளேயோ தான் முகத்தை தொலைச்சு போட்டான். வேற பொண்ணு இருக்கே, அது இப்ப சொல்லிச்சு பாத்தீங்களா, கேண்டி கிரஸா எதை கரசு பண்ணுதோ என்னத்த கசு குடிச்சுதோ இதே பொழப்பா தெரியுதுங்க. இத மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய முகத்தெல்லாம் தொலைச்சு புட்டு எதுக்குள்ளேயோ தோண்டி தோண்டி தேடிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது விஞ்ஞான சாதனத்துல எத்தனையோ நல்ல விஷயம் இருக்கு. அதுக்காக மாத்திரம் அதை பயன்படுத்துனீங்கன்னா நல்லது. குடும்பத்தை கூட்டி செவதாக்குற மாதிரி இதுக்குள்ளேயே உங்க முகத்தை புதைச்சி கிடக்குறீங்களே, உங்களோடெல்லாம் நாங்க இருந்து உங்க முகத்தை பார்த்து சந்தோஷமா சிரிக்கலான்னு வந்தா திரும்பவும் என்ன கட்டுன ஒரு முகத்தை நான் பார்க்க, அவரு என் முகத்தை பார்க்க, இப்படியே ஓடுது ஒரு வாரம். உங்களோடலாம் நாங்க இருக்க விரும்பலாமா? என்னைக்கு நீங்க எல்லாரும் ஒன்னா பேசி சிரிச்சு குடும்பமா குதூகலமா இருக்கீங்களோ அன்னைக்கு கூப்பிடுவேன்.
அத சொல்லு, அத சொல்லு. ம்.
எங்க வீட்டுக்காரரோட நாங்க வந்து உங்களோட நாங்க பழகலாம், எங்களோட நீங்க பழகலாம், அப்ப குடும்பமா வாழலாம். நான் இப்ப ஊருக்கு போறேன், நல்லா சொல்லுங்க.
ஏன் ராசா, இன்னைக்கு தாமா நீ வாழ்க்கையில நல்லதா ஒண்ணு சொல்லியிருக்க.
போற போக்கல கேளு, சும்மா பாருங்க. இன்னைக்கு தான் நல்ல விஷயம் சொன்னாங்க.
பாத்துக்கடி, எங்க அம்மா அப்பா பார்த்துனாலும் புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க. இதா மட்டும் கரெக்டா கத்துக்குவியே.
அத்தை அத்தை ஊருக்கு போகாதீங்க அத்தை. நீங்க இங்க இருந்தீங்கன்னா நல்லா சமைச்சு போடுவீங்க. அப்பதானே ஃபேஸ்புக்ல நான் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம்.
ஏங்க
ஆமாமா, எல்லா எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் கூட இருந்தாதான் எங்களுக்கும் நல்லது கெட்டது என்னன்னு தெரிய வரும். தயவு செஞ்சு ரெண்டு பேரும் எங்க கூடயே இருங்களேன் ப்ளீஸ்.
பா இப்பதான்ப்பா நீங்க கரெக்டா சொன்னீங்க. இந்த சந்தோஷத்துல நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
செல்வியா? ஏங்க அது என்ன அது செல்வி? இந்த டிவி சீரியல்ல வருமே செல்வி, அதான் சொல்றேன்.
அது என்னமா குல்ஃபி செல்ஃபின்னு கிடக்கா நீ வேற. பாரு, நம்ம பாட்டுக்கு இருப்போம். சரி சொல்லுதாங்கல்ல பிள்ளைகளும், நாமளும் கொஞ்சம் இருந்து பார்த்துட்டு அப்புறம் பார்ப்போம்.
ஆமா ஆமா, கையில உருட்டிக்கிட்டு இருக்கிற இதுல திருத்துறதுக்கு நாம கூட இல்லைன்னா கெட்டுல போயிடுவோம்.
ம்.
நம்ம இங்கேயே தங்கிக்கலாம்.
ஆமா.
ஏடடி உன் செல்ஃபிய
ஆ, இந்த பக்கம் பாரு, சிரி.
மறந்துடாம செல்ஃபியை ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணிடுடி.
பாத்தியலா?
கண்டிப்பா பண்றேம்மா. அப்பதானம்மா எனக்கும் லைக்ஸ் நிறைய வரும்ல.
இதெல்லாம் திருந்துதா பாரு.
அது சரிடி.
இன்னும் திருந்தலையா?
ம்.
என்னங்க இந்த நாடகத்தை பார்த்தவனே அட இது நம்ம வீட்டுல நடக்கிற கதை மாதிரியே இருக்கேன்னு தோணுதா? ஆமாங்க, பெரும்பாலும் பல வீடுகள்ல நடக்கிற விஷயத்தை தான் இந்த நாடகத்துல கதையா ஆக்கியிருக்கோம். உங்க வீடுகள்லயும் இது போல பெரியவங்க இருந்தா சரிதான், இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, இந்த மாதிரி நாடகத்தை பார்த்தாவது நம்முடைய தவறுகளை திருத்திக்கலாம், சரிதானே?